வணக்கம் நண்பர்களே, இந்திய வங்கிகள் சங்கத்தில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. மேனேஜர் போஸ்ட் தகுதி பற்றி வந்து எனி டிகிரி, கடைசி டேட்டு 12/6/2024, நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி இதை இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுறதுன்னு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டடான Full Details கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு என்னென்ன எஜுகேஷன் தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான Full Details கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒன் டைம் ஃபுல்லாக விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா Application Form ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அல்லது அவங்களோட வெப்சைட்டோ ஏதாச்சும் லிங்க் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணக்கூடிய டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் தான் கொடுத்துருப்பாங்க. கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிச்சுன்னா இந்த இது வந்து ஓப்பன் ஆகும், இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும், இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும்.
Application Form download பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க, ஓகேவா? இது கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் அவங்க சொல்கிற இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது உள்ள போயிட்டு அவங்க கேட்கக்கூடிய அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. அவங்க என்ன கேட்காங்களோ அப்படி ஃபாலோ பண்ணினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்து.
சொல்லிட்டேன் நண்பா.